ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சங்கரா மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த சங்கரா மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு சங்கரா மீனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி தேவையான அளவு தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 10 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக மசாலா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மீனை சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மீண்டும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீனை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான சங்கரா மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.